My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து Odisha style வந்து ரவாயை வச்சு ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு முதல்ல நம்ம அதை பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன். நேற்று நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இந்த சாரியை வேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஐடியா இல்லை, வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சா, சரி ஓகே வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அக்கா ரொம்ப அழகாக செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு. நான் உங்களுக்கு வேணால் பேக் கேமரா கூட வந்து காட்டுறேன், இந்த அளவுக்கு சாரீ வந்து அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் என்னோடய சாரீ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இந்த குட்டி பையனும் கேட்டேன், ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்கிறான். Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends,
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லு சொல்லு.
சொல்லு.
ஓகே, எல்லாருக்கும் பாய்.
பாய்.
ஐயோ மொத்த. ஓகே, நான் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப போகிறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்ட்ரோ ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். சாரீ வந்து உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன்னு சொல்லிவிட்டு உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து காய வச்சுருக்காங்க. அதிகமாக காய வச்சுருந்தாங்க, கொஞ்சமாக எடுத்திருக்காங்க தேவையான அளவுக்கு. இது இந்த சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாமியார் வந்து சீனி அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டுட்டு வந்துட்டேன். ரொம்ப வலிக்குது, இருக்கவே முடியல. அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து இன்றைக்கி எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு 2-3 நாள் அவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் இப்போ மெசேஜ் பண்ணி ரொம்ப அழகாக, அவ்வளோ அழகாக பேசினாங்க. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்களும் சொல்லியிருந்தாங்க என்னோடய வீடியோஸ் நிறைய பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் எல்லாருமே அவங்களுக்கு thanks சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. அக்கா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks எனக்காக ஹெல்ப் பண்ணதுக்கு. இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. சீனி வந்து நம்ம வந்து அரை கிலோ வந்து எடுத்திருக்கோம். அரை கிலோவில் வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு சீனி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அதிகமாக ஸ்வீட் வேணும்னா அதிகம் இது மாதிரி பண்ணிக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மி மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு 1 கேஜி ரவைக்கு வந்து ஹாஃப் கேஜி சுகர்னாவே ஓகே தான். ஹாஃப் கேஜி ஆகும், 7 கிராம் அந்த மாதிரி தான். நாங்கள் ஹாஃப் கேஜி கொஞ்சம் ஸ்வீட்க்கு வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் மாமியார் வந்து போட்டு பார்த்தாங்க, ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. திருப்பி எக்ஸ்ட்ரா வந்து போட்டாங்க. இதில் வந்து உப்பு போடுறது வந்து மறக்காமல் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா தண்ணியை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நல்லா அந்த சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிடணும். உங்களுக்கு ஏலக்காய் போடணும் அப்படின்னு நினச்சா கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக. நாங்கள் போட்டுக்கல, என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி மாமியாருக்கு தோணுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸஸாக வச்சுருக்காங்க. எக்ஸஸாக அதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா சத்தியமாக இந்த ஸ்வீட் வந்து செய்யவே முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரவையை வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு ரவை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கிளறாமல் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் தான் கிளறணும். மாமியார் வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா அந்த டச் பண்ணி பார்க்குறாங்க, இது போதுமா, தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரண்டியை வச்சு, தோசை கரண்டியை வச்சு தான் நாங்கள் வந்து பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி குத்தி பார்ப்பாங்க. குத்தி பார்த்தாங்கன்னா கீழே வந்து தண்ணி இருந்துச்சு அப்படின்னா தேவை இருக்காது அப்படின்னு அர்த்தம். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அதிகமாக ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அது வந்து கீழே அடி பிடிச்சிடும், அப்புறம் நல்லாவே இருக்காது, சுத்தமாக வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை திருப்பி ஊற்றுனாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அதை வந்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இருக்கிற தண்ணி கூட நம்மளுக்கு தேவைப்படணும். ஸோ அதனால் அதை வந்து சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கே பெரிய ஒரு போராட்டமாக வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா தோசை கரண்டி வந்து கொஞ்சம் பெண்ட் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. மாமியார் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நானும் மிக்ஸ் பண்ணுற கொடுங்க, உங்களால் முடியல அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் மாமியாரும் வந்து நான் மிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இது வந்து மிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய இது. இது உப்புமா மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, இது வந்து பாகம் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். அதுக்குன்னு அந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கக்கூடாது, இப்போது இருக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், மாமியார் வந்து நல்லா இது பண்ணி முடிச்சிட்டாங்க. இதை வந்து திருப்பி 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இறக்கிடணும். இறக்கிட்டு அதில் இருக்கிறது எல்லாமே எடுத்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வந்து எல்லாத்தையுமே ஒரே வாட்டி பிசைய முடியாது. சப்பாத்தி மாவை நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அதை விட இதை வந்து அதிகமாக பிசையணும். அப்போ தான் வந்து நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக நம்ம சாப்பிடும்போது கூட நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். சாப்பிடும்போது இந்த பூரி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த ஃபீல் வரும். ஸோ அதனால் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், மாமியார் வந்து நல்லா எடுத்துக்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம வந்து ரவையை போட்டிருந்தோமோ அந்த அளவுக்கு வந்து கிடச்சிடுச்சு பார்த்தீங்களா.
தோசை மாவு பதத்துக்கு தான் இப்போது இருக்குது. நம்ம எடுத்துட்டு உடனே சூடாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் கை வச்சிங்கன்னா கை வந்து சுட்டுடும். கொஞ்சம் ஆறுன, நம்ம கை வைக்கிற அளவுக்கு சூடு வேணும். ரொம்ப காஞ்சதுக்கு அப்புறமும் வச்சோம் அப்படின்னா ரொம்ப பிசைய வேண்டியதாக இருக்கும். நீங்கள் பாதி உங்களோட கையை வந்து வைக்க போதும், இந்த அளவுக்கு வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது மட்டும் நீங்கள் வந்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். மாமியார் வந்து எந்த அளவுக்கு பிசைகிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். பாதி எனக்கு, பாதி மாமியாருக்கு. நான் வந்து இந்த ஸ்வீட் எல்லாமே செஞ்சுருக்கேன். பட் இந்த பாகங்கள் எல்லாமே எனக்கு எடுக்க தெரியாது. ஸோ அதனால் மாமியார் தான் செய்வாங்க. அதுவும் இல்லாமல் ரவை வந்து கிட்டத்தட்ட 10-15 நாள் அப்படியே இருக்குது. உப்புமா செஞ்சால் யாரும் வீட்டில் சாப்பிட மாட்டேன்றாங்க. எல்லாமே மாட்டு இதில் தான் போடுறாங்க. ஸோ அதனால் மாமியார் சொன்னாங்க, நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த தட்டில் இருக்கிறது நான் வந்து அப்புறம் பிசைஞ்சிடுவேன். இதை வந்து நானே வீடியோ எடுத்து நானே பண்ணுறதுனால என்ன காட்டுறதுக்கு யாருமே இல்லை. நீங்கள் அப்பவும் நினைப்பீங்க, உங்கள் மாமியாரை வச்சு மட்டும் வேலை வாங்குறீங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம உண்மையாகவே என்ன செய்கிறோன்னு நம்மளுக்கு தான் தெரியும். சில பேர் இருக்காங்க, அதையும் குறை சொல்லி சொல்கிறீங்க. ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால தான் என்னால் வந்து அந்த மாதிரி செய்ய முடியல. நான் செய்யும்போது எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக யாரும் இல்லை. நாங்கள் மார்னிங்லேயே வந்து 6 ஓ கிளாக்கே ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து கையெல்லாம் ரொம்ப வீங்கிற வலிக்கிற மாதிரி இருந்துச்சா. அதுவும் இல்லாமல் எனக்கு நல்லாவே இல்லை. அந்த வண்டியில் 2-3 ஹவர்ஸ் ட்ராவலிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் செம்மையான டயர்டு. வந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த அக்கா சொல்லியிருந்தா பார்த்தீங்களா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அக்கா வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க 2-3 நாளுக்கு முன்னாடியே. நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். இந்த இன்ஸ்டாகிராமில் கூட நான் அதிகமாக இப்போ போகிறது கூட இல்லை. வேலை அதிகமாக இருக்கிறதுனால வீட்டு வேலை, யூடியூப், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லிட்டு திருப்பி புதன்கிழமை திருப்பி போகணும். அப்படின்னும் போது அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் எந்த வேலையுமே ப்ராப்பராக பண்ண முடியல. சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினைப்பேன். அந்த டைமில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால தான் இன்றைக்கி கூட சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால என்னால் வீடியோ எடிட்டிங் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த அக்கா கால் பண்ணி ரொம்ப ஸ்வீட்டாக அழகாக பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. Thank you so much அக்கா. அதுக்கப்புறம் அப்பா வந்து இலை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க பாருங்கள். இதில் தான் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு வைக்க போகிறோம். அதனால தான் 2 இலையை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தட்டில் வைக்கும்போது இடம் பத்தாமல் போய்டும்ல, சின்ன சின்ன தட்டு. அதனால தான் இந்த மாதிரி இலையை வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு பிசைகிறாங்கன்னா சப்பாத்தி மாவை விட அதிகமாக பிசையணும். இது பிசையிறதுல தான் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். மற்றபடி சாப்பிடும்போது மட்டும் செம்மையாக இருக்கும். பூரி எப்படி சுடுறோமோ அதே மாதிரி தான் எண்ணெயில் வச்சு சுடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஸ்வீட் மாதிரி செம்மையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இது.
ஒடிசாவில் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து இன்னும் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி அதில் வந்து வெல்லம், அதுக்கப்புறம் இது தேங்காய், சென்னா, அதுக்கப்புறம் மிளகு, ஏலக்காய், இந்த மாதிரி நிறைய போட்டு அதில் வச்சு பாகம் பண்ணி அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுவாங்க. அது தாத்தா 1 இயர் இறந்து 1 இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அதை வந்து பண்ணுவாங்க. பண்ணும்போது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தான் நம்ம தோசையை வந்து, சாரி தோசைன்னு சொல்கிறேன், சப்பாத்தியை வந்து எந்த மாதிரி நம்ம வந்து சப்பாத்தி கட்டையை வச்சு உருட்டுறோமோ அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து கையிலேயே ஷேப் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியூண்டா நம்ம பண்ணி வைக்கிறது மாதிரி தான். பாருங்கள், மாமியார் எப்படி பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் நல்லா பண்ணிவிட்டு ஆயில் வந்து பூசிக்கணும். அப்போ தான், இல்லைன்னா கையில் ஃபுல்லாகவே அந்த ரவை வந்து ஒட்டிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆயிலை வந்து போட்டுக்கணும். ஹெவியாக போட தேவையில்லை, கொஞ்சமாக போட்டோம்னாவே போதும். இந்த அளவுக்கு ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் பண்ணணும். நான் வந்து லாஸ்ட் டைமில் வந்து நல்லா கொஞ்சம் மெலிசாக பண்ணதுனால கொஞ்சம் கொஞ்சம் வெடிச்சிடுச்சு. மாமியார் வந்து பண்ணுறது வந்து ஃபுல்லாக கரெக்டாக பண்ணுறாங்க. நம்ம இப்போ தானே அதை வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது ஒன்று ஒன்று மிஸ்டேக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இப்போ பாருங்கள், மாமியார் வந்து நல்லா ரவுண்டாகவும் அதே மாதிரி சேம் திக்னஸ் எல்லா சைடுமே ஒரே திக்காக இருக்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அதே நான் பண்ணும்போது ஒரு சைடு வந்து நல்லா மெலிசாக இருக்குது, இன்னொரு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப திக்காகவே வந்துடுச்சு. என்னடா இது எனக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மாமியார் முதல்ல பண்ணிவிட்டு, ஏன்னா அதிகமாக இருக்கு இல்லையா, ஒரு ஆளாவே செய்ய முடியாது. நான் சொன்னேன் மாமியாருக்கு, வீடியோவுக்காக மட்டும் கொஞ்சோண்டு செய்யுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து நீங்கள் சுட சுட நான் பண்ணி தந்துடுவேன், நீங்கள் வந்து சுட்டுடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து தட்டை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக சுற்றுறாங்கன்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்மள மாதிரி இந்த ஒப்பட்டுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதிரசம், ஒப்பட்டு, இந்த மாதிரி ஒப்பட்டு ரசம், இந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரியும். ஒப்பட்டுன்னா பாதி பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். உளியா என்ன சொல்லுவாங்க பியூர் தமிழில், அது என்னன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு தேங்காய் ஒப்பட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களை யார் யாருக்கெல்லாமே தேங்காய் ஒப்பட்டு பிடிக்குமா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு செய்யணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அதில் பாகங்கள் எல்லாமே இருக்கா, எடக்கு மடக்காக நம்ம செஞ்சுட்டு அதை வந்து வேறு மாதிரி போயிடுச்சுன்னா அவ்வளோதான். மாமியாருக்கு செஞ்சு கொடுக்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பட் அதுக்கான டைமும் நேரமும் தான் வரல. கண்டிப்பாக வந்தால் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இப்போ இருக்கிற பிஸியில் செய்கிறது பெரிய இதுவாக இருக்குது. சிமெண்ட்டை வேறு வீட்டுக்கு முன்னாடியே வச்சுக்கிட்டு சரியான ஒரு தலைவலி. ஏன்னா வீட்டு தரை எல்லாமே ஃபுல்லாகவே சிமெண்ட்டு தான். காலை அங்கே இடமும் இல்லாமல் இருக்குமா. நேற்று முந்தா நேற்று எல்லாமே மழை வந்துட்டு அந்த சீட் எல்லாமே மூடி வச்சுருந்தோம். அந்த மூடி வச்சாலுமே அந்த மலையில் இருக்கிற ஈரம் எல்லாமே அந்த சைடில் எல்லாமே சிமெண்ட் எல்லாமே இருக்குமா, அந்த ஈரத்தோட சிமெண்ட்டை மிதிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சிமெண்ட் சிமெண்ட்டாக ஆகிடுச்சு. எவ்வளோ தொடச்சி வச்சாலுமே அது இதே ஆகலை. செம்ம காண்டாயிட்டு சும்மா விட்டேன். பாருங்கள், எல்லாமே தட்டி எடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கிறாங்க. இதை வந்து கொஞ்சம் தாராளமாக நம்ம பூரி எப்படி சுடுறோமோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஆயில் வந்து நல்லா விட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வந்து புஷ்ஷுன்னு வராது. பாருங்கள், இப்போ வந்து ஆயில் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒன்று போட்டுட்டோம். அதுவே நல்லா புஷ்ஷுன்னு உப்பி மேலே வரும். அழகாக இருக்கும் பார்க்கும்போது. ஆனால் மாமியார் பண்ண இது எல்லாமே நல்லா புசு புசு புசுன்னு வந்துச்சு. நான் பண்ணது தான் லூசுத்தனமாக வந்துச்சு. நான் திக்காக ஒரே லெவலில் பண்ண முடியல என்னால். அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மற்றபடி நல்லா இந்த மாதிரி புஃப்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் உடஞ்சிடுச்சு. அந்த மாதிரி தான் ஆகிட்டு இருந்துச்சு. நல்லா கோல்டன் கலர் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம நினச்சே பார்க்க முடியாது, இது வந்து ரவையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், ஒன்று வந்து உப்புனதுக்கு அப்புறம் தான் இன்னொன்று போடணும். உப்பாதுக்கு முன்னாடியே 1 2 2 3 4 5 போட்டோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து உப்பாது. அதுக்கப்புறம் ஒழுங்காகவும் அது வேகாது. இந்த மாதிரி உப்புனதுக்கப்புறம் தான் இன்னொன்று போடணும். ரெண்டுத்துக்கு மேலே போடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 10 அந்த மாதிரி சுட்டதுக்கப்புறம் ஒன்று ஒன்று தான் போடணும். ஏன்னா ஆயில் வந்து கம்மியாயிடும்ல. அதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஊற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதிலே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், இன்னொன்று வந்து நல்லா புசு புசுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? அதை வந்து திருப்பி விடுறாங்க, ஆனால் அது திரும்பவே மாட்டேங்குது. பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. பார்க்கும்போது செம்ம டெம்டிங்காக இருக்கும். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? குட்டி பையனும் வந்திருந்தான், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவனும் சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். நல்லா அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு இன்னும் தாங்க அப்படின்னு எல்லாமே சொல்லியிருந்தான். இது வந்து மினிமம் 2 டேஸ் மேலே தங்காது. 2 டேஸ் கூட அதிகம் தான் நினைக்கிறேன். மேபி ஃப்ரிட்ஜில் வச்சா இருக்கும். நாங்கள் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் வந்து 1 டே, இப்போது இன்றைக்கி செய்கிறோன்னா நாளைக்கு வரைக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு தான் நாங்கள் பண்ணிப்போம். ஆனால் அது நல்லா இருக்காது, மாமியார் தான் சொல்லுவாங்க. பாருங்கள், ஒன்று சுட்டு முடிச்சாச்சு. இன்னொன்று அதே மாதிரி கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இன்னொன்று போட்டாங்க.
இந்த மாசத்துல வந்து நம்ம நெக்ஸ்ட் மந்தில் தான் 6ஆம் தேதி வந்து சாவித்திரி பூஜை வருது. கொஞ்சம் பயமாகவே இருக்குது. அந்த டைமில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பண்ணணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஒரு டே ஃபுல்லாகவே விரதமாக இருக்கணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. எல்லோரும் காட் கிட்ட வேண்டிக்கோங்க, நான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ எல்லாமே மொத்தது எல்லாமே சுட்டு சுட்டு இந்த மாதிரி இலையில வைப்போம். ஏன்னா ஒன்று மேலே ஒன்று போட்டோம் அப்படின்னா அது மேலே இருக்கிற லேயர் வந்து பிரிஞ்சு தனியாக வந்துடும். அப்போது நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் இதெல்லாமே பண்ணதெல்லாமே நான், மாமியார் வந்து சுட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் நான் சுட போகிறேன். இதை வந்து பாருங்களேன், மாமியார் எல்லாமே சுட்டது எல்லாமே நல்லா புசு புசுன்னு வந்துச்சா. இப்போ நான் சுட்டதை காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே கீழே வந்து நல்லா அமுங்கி போயிடுச்சு, நல்லா தீஞ்சு போய் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நானும் பாப்பாவும் சாப்பிட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எடுத்துட்டேன், நாலு எடுத்திருக்கேன். இது வந்து நைட் குழம்பு எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கான்னு. அவனுக்கு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு கேட்கலாம். କେମିତି ଅଛି? କେମିତି ଅଛି?
କେମିତି ଅଛି?
ଭଲ ଅଛି। କେମିତି ଅଛି? ପିଠା କେମିତି ଅଛି?
ପିଠା କେମିତି ଅଛି?
இதை வந்து பிட்டா, காக்கரா பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் சாப்பிட்டு பார்க்குறேன். எல்லாரும் முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. வாய் எல்லாமே வெந்து போயிருக்கும் சூட்டுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்ததுமே வந்து நைட்டி போட்டு முடிச்சாச்சு. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப வேர்க்குதா, அதுவும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் செம்மையான ஒரு டயர்டு, ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் வீடியோஸ் நிறையா எதிர்பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் என்னோடய சாரீ எப்படி இருந்துச்சுன்னு அதுவும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பாய்.